இப்போ நம்ம சுண்டல் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு வடைச்சட்டி எடுத்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 கப் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பல் பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதங்கிடுச்சு, அது ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து 1 கப்பு தேங்காய், வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கலாம். நான் இப்போ அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை நம்ம வச்சு நைட்டே ஊற வச்சு வேக வச்ச சுண்டலை எடுத்திருக்கோம். கூட கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்து குழம்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி எடுத்து எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.